நாள்தோறும் முற்றோதல் ஆறாம் திருமுறை சீரும் சிறப்புமாக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். நாள்தோறும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சி ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ள சபையில் சீரும் சிறப்புமாக அனைத்து வழிபாட்டையும் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானார். திருவருட்பா ஆறாம் திருமுறை 33வது பதிகம் திருமுன் விண்ணப்பம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மாலை மணி பொது நடம் புரிகின்ற வள்ளலே அழிகின்ற வாழை வன் பல சுவை என புத்தர் மனதுக்குள்ளே தித்திப்பே. ஏழை நாயினை விண்ணப்பம் திருகேவி கேட்டருள் செயல் வேண்டும். கோழை மாநில பிறப்பில் உன்னுள் குரு குரு கொள்ளுமாறே.
பொன்னின் மாமணி பொது நடம் புரிகின்ற பொன்னியா கனிந்தோங்கி மன்னு மூவாழையின் பழச்சுவை என பக்தர் மனத்துள்ளே தீத்தி போய் சின்ன நாயினேன் விண்ணப்பம் திருச்செவி சேர்ந்தருள் செயல் வேண்டும். இன்ன என்னுடை தேகம் நல் கொளி பெரும் இயலுரு கொள்ளுமாறே.
பிஞ்சி பொன்னணி அம்பலத்தருள் நடமில துயிராகி எஞ்சார் பேரின்பொருள்கின்ற என் இறைவா நின்னருளின்றி அஞ்சும் நாயினின் விண்ணப்பம் திருச்செவி அமைந்தருள் செயல் வேண்டும். துஞ்சம் யூடன்மையே துஞ்சட சுக உடற்கொள்ளுமாறே.
ஓங்கு பொன்னணி அம்பலத்தருள் நடம் உயிர்க்கெல்லாம் ஒளிவண்ண பாங்கு மேவனின் ராடல் செய் இறைவனின் பதம் பதமலர் பணிந்தேதா. தீங்கு நாயினை விண்ணப்பம் திருச்செவி சேர்ந்தருள் செயல் வேண்டும். ஈங்கு வீமுடல் இம்மையே வீழ்ந்திடா இயலுடன் உருமாறே.
இலங்கும் பொன்னடி பொது நடம் புரிகின்ற இறைவாயு உலகெல்லாம் துளங்கும் வண்ண நின்னருள் திருவடி துணையிருள் எண்ணாமல் கலங்கு நாயின் விண்ணப்பம் திருச்செவி கலந்துள்ள செய்ய வேண்டும். அலங்கும் யூடலின்மையே அழிவுறா அருள் உருமாறே.
சிறந்த பொன்னணி திருச்சிற்றம்பலத்திலே திருநடம் புரிகின்ற அறந்த மாதவ சேவடி மலர் முடிமிசை அணிந்தக மகிழ்வேத்த மறந்த நாயினின் விண்ணப்பம் திருச்செவி படுத்தருள் செயல் வேண்டும். பிறந்த ஏவுடல் அம்மையே அழிவுறா பெருநலம் பெருமாறே.
விளங்கும் பொன்னணி திருச்சிற்றம்பலத்தே விரிந்த மலர்த்திருத்தாளை புலங்கொள் அன்பதம் உலங்கொள்ளும் இறைவா நின் ஒப்பில பெருந்தன்மை கலங்கோல் நாயினி விண்ணப்பம் திருச்செவி கலந்துள்ள செய்ய வேண்டும். துளங்கும் யூடலின்மையே அறிவுரா தொல்லுடன் உருமாறே.
வாய்ந்த பொன்னணி பொது நடம் புரிகின்ற வள்ளலே மறையெல்லாம் ஆய்ந்ததும் என்ன என் அறிந்திலானின் திரு அடிமலர் பணியாமல் சாய்ந்த தாயினின் விண்ணப்பம் திருச்செவி தரித்தருள் செயல் வேண்டும். இந்த ஏவுடல் இம்மையே திருவருள் இயல்புடல் உருமாறே.
மாட்டியில்லாத பொன்னம்பதருள் நடம் மயங்கி நின்றுகின்ற பேட்டில்லாயிற்கின்பருள் இறைவா நின் பெயர் கழிவணி மாலை சாட்டிடாத என் விண்ணப்பம் திருச்செவி தரித்துள் செய்ய வேண்டும். காட்டில்லாகிய இவ்வுடலின்மையே கதியுடல் உருமாறே.
தீட்டு பொன்னணி அம்பலத்திரு தருள் நடம் செய்துயிர் பிறர்க்கின்பம் காட்டுகின்றதோ கருணைய கடவுள் நின் கனவினை கருதாதே தீற்றுகின்ற என் விண்ணப்பம் திருச்செவி தேர்ந்தருள் செயல் வேண்டும். வாட்டும் மேவுடல் எம்மையே அழிவுறா வலமடைந்திடுமாறே.
Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருவருட்பா ஆறாம் திருமுறை 34வது பதிகம். இறை எளிமையை வியத்தல். படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் இனி நான் பயப்படவும் மாட்டேனும் புத துணையே பத துணையே பிடித்தேன் விடமாட்டேன் ஏமாந்து விடமாட்டேன் கண்டீர் மெய்மை இது தும் ஆனை விளம்பின என்னும் அடியேன் கேட்டேன் பிறர் மொழியை கேட்டிடவும் மாட்டேன் கிளர் ஒளி அம்பலத்தாடல் வளர் ஒளினும் அல்லால் நடமாட்டேன் என் உளத்தே நான் சாக மாட்டேன் நல்ல திருவருளாலே நான் தான் ஆனேனே.
சாகாத கல்வியிலே தலை காட்டி கொடுத்தீர், தடையா கால் காட்டி தரவும் பெறவும் அளித்தீர். மாகாதல் உடையவன் மனங்கனிவி தனியா வான் முதலும் மெய்ஞான மருந்தும் உன்னை புரிந்தி போகாத புனலே சொத்த உடன் பிடராமும் புண்ணியரும் நன்னிதியே பொதுநிலை தந்தே தாகாதிபதிகளும் என்றோர் அழகின்றி நடராஜரே உமக்கு நான் இது செய்வேனே.
வேதாந்த நிலையம் அதன் அந்தத்தே விளங்கும் மெய்நிலையும் காட்டுவித்தீர் விளங்கிய சித்தாந்தம் போதாந்த நிலையும் அப்பால் புகழ் அரிதாம் பெரிய பொருள் நிலையும் தெரிவித்தீர் புண்ணியரே நமது பாதம் தம் அறிவித்தீர் சொத்த வடிவுடனே பகற்பிரண வாகர பரிசும் என கழித்தீர் நாதாந்த தனி செங்கோல் நான் செலுத்த செலுத்த கொடுத்தீர் நடராஜரே நுமக்கு நான் எது செய்வேனே.
ஆனி என்று நினைவில் விடை கொடுக்க தெரியா அறிவிலே பொருட்டாக வந்து வந்தன் தனக்கே ஏனிடும் பெரும் பொருள் உன்னிருந்தானே என்றும் வலிந்தெளியேன் பாலேதி ஒளிவோங்க வாணி திருவருளாம் பெருஞ்சோதி அளித்தே பகரும் எல்லாம் வல்ல சித்தி பண்புறவும் செய்தி நான் நீட நான் தான நடம்புரிகின்றீரே நடராஜன் உமக்கு நான் இது செய்வேனே.
பாயிரமாமறைக்கென் மறை கெலெல்லாம் பாடுகின்ற பாட்டுன் பாட்டென் என்றறிந்து கொண்டேன் பரபொருள் உன் பெருமை. ஆயிரம் ஆயிரம் கோடி நாவுடையோர் எனினும் அனுதுணையும் புகழ் அறிந்தேன் அந்தோ இச்சிறியேன். வாயிரங்கா வகையுகல துணிந்தென் துணிந்தன் என்னுடைய மனத்தாசை ஒரு கடலோ ஏழு கடலில் பெரிது செய் இறங்கா முன் முன் முன்னம் எடுத்தே ஆனை திடுத்தாய் ஆனையாய் திருச்சிற்றம்பல விளங்கும் சிவஞான குருவே.
உன் உயிருக்கும் உயிரளவும் உலகளவும் அறியேன் உன்னளவை அறிவேனே என்னளவை அறிந்தோய் வானுரைக்க மாட்டாதே மருங்கிலே மறையும் வகுத்துரைக்கறியாத மயங்கினி அந்தோ உரைக்கும் குறி குணங்கள் கடந்த பெருவெளிமே கூடாத கூடி நின்று கோவே நின்னியலை நான் உரைக்க நானாரோ நானாரோ நவில்வேன் நான் இழவே நாளைகிறேன் நடராஜ குருவே.
கண்ணுடையீர் பெருங்கருணை கடலுடையீர் எனது கனகறிந்தீர் வலக்கறிந்தீர் கழித்து வந்தான் உரைத்தீர் என்னுடையார் எழுத்துடையார் எல்லாரும் போற்ற என்னிதய மலர் மலர் மிசை நின்றெழுந்தருள் வாமம் எழுந்தருளாமம் எழுந்தருளி வாம பொன்னுடைய மனங்களிக்கும் பேருலகம் கழிக பேத்தருமோ தருமகிழ் போத்த பாத்தரெல்லாம் பரவ விண்ணுடைய அருள்ஜோதி விண்ண விளையாடல் புரிய வேண்டும் என்றே என் பதமும் விரைந்திசைதீர் அதற்கே.
பொது நடஞ்சை மலரடியன் தலைமேலே அமைத்தி புத்தமுதம் அளித்தி என் உண்மையெல்லாம் பொருத்தி சதுமறையாகமெல்லாம் சான்றாரிய பெரிதனி தலைமை தந்தையேறி சாகாத வரமும் எது நினைத்தே நினைத்தாங்கே அது புரியும் திறமும் என் அனுபவ நிலையும் என கருவதற்கே. இத்தருணம் என்று நான் என்பதன் முன் கொடுத்தி என் புகழ்வேன் என்னுடனும் நன்பிருந்தவாறே.
கரும்பின் மிக இனிக்கின்ற கருணை அமுதளித்தீர் தன்னனையீர் கனக சபை கருதிய சீர்ச்சபை முன் துரும்பின் மிக சிறியே நான் அன்று நின்று துயர்ந்தேன் துயரே என் வெள்ளை ஈட்டீர் துறையே அவ்வெல்லை விரும்புற ஆயிற்றிது தான் திருநம் தருணம் இந்த தருணம் விரைந்தருள் வேண்டும் என விளம்பி நின்றேன் அடியேன் அடியேன் பெரும் பிழைகள் அனைத்தினையும் பொறுத்தருளினால் பெரிதளித்தீர் அருட்பெருமை பெற்றவரின் பெரிதே.
அந்நாளில் அடிசிறியேன் அம்பலவாயிலே அருளை நினைத்தொரு புறத்தே அயர்ந்தெழுந்து நின்றேன். முன்னாளில் நான் புரிந்த பெருந்தவத்தால் எனக்கு முகமலர்ந்து மொழிந்த அருண்மொழியை நினைத்து தந்த சென்னாலை எதிர்பார்த்தே பன்னாளும் கழித்தேன். சிந்தை மலர் திருந்தேன் செல்வ மிகு திருநாள் இந்நாளே அதனால் என கருந்தீர் என்றேன் என்பதன் முன்னளித்திருந்தும் அன்புலகில் பெரிதே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
திருவருட்பா ஆறாம் திருமுறை 35வது பதிகம் அபயம் வேண்டுதல். உருவாய் அருவாய் ஒளியாய் வெளியாய் உளவா ஒரு பேரருளாரமுதம் அத்தருவாய் இதுவே தருணம் தருணம் தரியேன் சிறிதும் தரியேன் இனி நீ வருவாயழையேல் உயிர்வாழ் கலனான் மதிசேர் முடியம் பதியே அடியேன் தகுருவாய் முனமே மனமே இடமார் குடிகொண்டவனே அபயம் அபயம்.
என்ன செய்வேன் செய்வை ஒன்றில் இது என் அருள் தருள்வாய் இதுவே தருணம். மன்னே அயனும் திருமாலவனும் மதித்துக்கரிய பெரியருளே. அன்னே அப்பா ஐயா அரசே அன்பே அறிவே அமுதே அழியா பொன்னே மணியே பொருளே அருளே பொதுவாழ் புனித அபயம் அபயம்.
கருணாநிதியே அபயம் அபயம் கனகாகரணி அபயம் அபயம் அருணாடகனே அபயம் அபயம் அலகா அமலா அபயம் அபயம் தருணாகரனே அபயம் அபயம் தனிநாயகனே அபயம் அபயம் திருநாடுருவாய் அபயம் அபயம் திருவம்பழவா அபயம் அபயம்.
மருளும் துயரும் தவிரும் படியன் மனமன்றிலே நீ வருவாய் அபயம். இருளும் பவமும் பெருவஞ்சக நெஞ்சிலே நெஞ்சலையில் அபயம் அபயம். இருளும் கொடுரும் கொலையும் கொலையும் விடுமாறுவாய் அபயம் அபயம். அருளும் பொருளும் தெருளும் தருவாய் அபயம் அபயம் அபயம்.
இனி ஒரு இறையும் தரியேன் அபயம் இது நின்றருளே அறியும் அபயம் தனியே என நீ நினையேல் அபயம் தனியே கருணை கடலே அபயம் தனியேன் துணையேறறியேன் அபயம் தகுமோ தகுமோ தலைவா அபயம் தனமே அறவந்தருள்வாய் அபயம் சுத்தநாயகனே அபயம் அபயம்.
அடியார் இறையா உயனே அபயம் அரசே அமுதே அபயம் அபயம். முடியாதினி நான் தரியேன் அபயம் முறையோ முறையோ முதல்வா அபயம்.
தடியே நலனால் அபயம் அபயம். கருணாகரனே அபயம் அபயம். தடியேல் அருள்வாய் அபயம் அபயம். தருணாதவனே அபயம் அபயம்.
மலவா தனை தீர்கலவா அபயம். வளவா திரு அம்பளவா அபயம். உளவா நெறி நீ சொலவா அபயம். உறைவாய் உயிர்வாய் இறைவா அபயம். பல ஆகுலம் நான் தரியேன் அபயம். பலவா பகவா பனவா அபயம். நலவா அடியேன் அளவா அபயம். நடநாயகனே அபயம் அபயம்.
கொடியேன் விலை நீ கொடியேல் அபயம். கொலை நீ நெறி என் குருவே அபயம். முடியேன் பிறவின் எண்ணினை அடியே முயல்வேன் செயல் வேறறியேன் அபயம். படியே அறியும் படியே வருவாய் பதியே கதியே பரமே அபயம். அடியே நினைவு இறையும் தரியேன் அரசே அருள்வாய் அபயம் அபயம்.
இடத்தீ நெறியே அருள்வாய் அபயம். இனி நான் தரியேன் தரியேன் அபயம். விடர் போல் என்னை நீ நினையேன் அபயம். விடுவேன் அலந்தான் அபயம் அபயம். உடல் உடலோடுருமாப்பு பொருள் ஆவியும் இங்குணமே எனவே அளவே அபயம். சுடர் மாமணியே அபயம் அபயம். சுத்த நாடகனே அபயம் அபயம்.
குற்றம் பல ஆயினும் நோக்கரியேன் குணமே கொளுமென் குருவே அபயம். பற்றம் பலமே அனதோ நெறியும் பதியே அறியேன் அடியேன் அபயம். சுற்றும் பலவும் உணவே எனவோ துணைவேறில்லை நீ தனையே அபயம். சிற்றம் பலவா அருள்வாயினி நான் சிறந்துரியேன் தரியேன் அபயம் அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
திருவருட்பா ஆறாம் திருமுறை 36வது பதிகம் உண்மை கூறல். தனி பெரும் தலைவரே தாயவரே என் தந்தையரே பெருந்தயவுடையவரே பனி பொருதெனையாண்ட பரம்பரரே என் பார்வதி பரஞான பதி சிதம்பரரே தனிச்சிறு பொழுதெனும் தாழ்த்திடல் வேண்டா இறையவரே உமை இங்கு கண்டல்லால் அநித்திய உலகினை பார்க்கவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதிரானை மீதே.
பெறுவதனுமை அன்றி பிரிதொன்றும் விரும்பேன் பேசல் நும் பேச்சின்றி பிரிதொன்று பேசேன் ஒருவதனும் அருள் உண்டி பிரிதொன்றும் உளவுவனேன். உன்னல் உம் திறனன்றி பிரிதொன்றும் ஒன்னேன் மறுநெறி தீத்தென வாழ்வித்துக் கொண்டே வல்லலேனும் திருவருவு கண்டல்லால் அறுசுவை உண்டி கொண்டிருந்தோ மாட்டேன் அருட்பெருஞ்சோதி ஆனேனும் மீதே.
கரும்பிடை இரதமும் கனியில் இன்சுவையும் காட்டியன் உள்ளம் கழத்தி நிற்கின்றீர். விரும்பினும் பொன்னடி காட்பட்டு நின்றேன் மேல்வினை வருகிலன் விச்சை ஒன்றில்லே. துரும்பினும் சிறியனை அன்று வந்தாண்டி தூயனின் பேரருட் ஜோதி கண்டல்லால் அருட்பெறல் உண்டியை விரும்பவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே.
தடுத்தன ஆட்கொண்ட தந்தையரே என் தனி பெருந்தலைவரே சபை நடத்தவரே தொடு துண்டு சொல்கேன் சோப்பனதேனும் துயனும் திருவருளேய விட்டறியேன் பிடித்திடு என நீ விடுபன் என்னை பெருவுல கருத்தெல்லாம் திருவுல கருவேன் அடுத்தவ பாயில் படுக்கவும் மாட்டேன் அரும்பெரு ஜோதியர் ஆணை மீதே.
காசையும் பணத்தையும் கண்ணியர் தமையும் காணியில் ஆட்சியும் கருதிலேன் கண்டீர். நேசனும் திருவரும் நேசம் ஒன்றல்லால் நேசம் மற்றிலை அது நீ அறியீரோ. ஏசரல் அகற்றி வந்தென்ன முன் ஆண்டீர் இறையவரே உம்மை இன்று கண்டல்லால் ஆசை பிறரோடு பேசவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணையும் மீதே.
என் பொருள் என் உடல் என் உயிரெல்லாம் ஈந்தனன் உம்மின் செம்பொருமானே. என்போடு வாங்கி கொண்டனையாட்கொண்டீர் என் செயலை ஒன்றில்லையாவும் உம் செயலே. பண்போடு நிற்கிறீ என்போடு கலந்தீர் வள்ளலேனும் திருவுரை கண்டல்லால் அன்போடு காண்பரை முன்பிட மாட்டேன் அருட்பெருஞ்சோதியானே மீதே.
திருந்தும் என் உள்ளம் திருக்கோயில் ஞான சித்தி பரம் என சத்தியம் கண்டேன். இருந்தருள்கின்ற நீர் என்னிரு கண்கள் இன்புற அன்று வந்தெழில் உரு காட்டி வருந்தலை என்றெனை தேற்றியவாறு வள்ளலே இன்றுனும் வரவு கண்டல்லாள் அருந்தவர் நேரினும் பெருந்தவம் மாட்டேன் பொருந்தவும் மாட்டேன் அருட்பெருஞ்சோதியீர் ஆணைனும் மீதே.
கரை கணமின்றி கடல்நடை செய்தி கருணை கடற்கரை கண் செய்தி ஒரு காணாத உயிர் விடையீர் என் ஒரு கண் விப்பாலே உதவி செய்கின்றீர் வரை கண் என் குணமானியானே வாழ்வில் குறித்து நம் வரவு கண்டல்லால் அரைக்கணுமாயின் தைத்திட மாட்டேன் அருட்பெருஞ்சோதி ஆனேனும் மீதே.
மடுகனும் பெற அருள் தன் அமுதெனக்கே மாலையும் காலையும் மதித்தியனந்தும் கடுங்கும் இரவினும் யாமத்தும் விடிய காலையில் நுந்தந்தென் கடும் பசி தீர்த்தே. எடுக்கு நற்றாயோடும் இணைந்து துதி நீக்கின்றீர். இறையவரே உம்மை இங்கு கண்டல்லால் அடுக்க வீழ் சுளை கலையெடுத்தடுக்கவும் மாட்டேன் அருட்பெரும் ஜோதி ஆணைனும் மீதே.
கருத்துரைக்கின்றவர் கலித்துரைக்கின்ற காலையிலேதென்று கருத்துள் அறிந்தேன். நீ துரைகின்ற பலனை மகிழ்கின்றி நீடோடி பொற்பொது நாடகம் புரிவி சிரித்துரைக்கின்றவர் தேவர் தற்கரியே சிற்சபையிலே என்னை சேர்ந்திடல் வேண்டும். அறுத்துரைக்கின்றேன் நான் பொறுத்திட மாட்டேன் அருட்பெருஞ்சோதி ஆனேனும் மேலே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Please kindly like, share, subscribe our channel, dear all. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி.